வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபம். கோபம் வந்துட்டு ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போகும், அந்த கோபம் அடுத்தவர்களை எந்த அளவுக்கு புண்படுத்தும் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையாக வந்துட்டு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம சொல்ல வர்ற கதை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் நல்லா உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுவும் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை வந்துட்டு அடுத்தவர்கள் மேல் காட்டக்கூடிய கோபங்களையும் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணமே உங்களுக்கு தோண ஆரம்பிக்கலாம். அப்படிப்பட்ட கதை தான் இந்த கதை. சரி வாங்க, அது என்ன விஷயம்னு பார்ப்போம். ஒரு வீட்டில் ஒரு அப்பா பையன் அப்பா பையன் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பையனுக்கு வந்துட்டு அடிக்கடி எது எடுத்தாலும் கோபம் வரும். எல்லார் மேலேயும் கோபப்படக்கூடிய குணம் கொண்ட ஒரு ஒரு பையன். அவர் ஒரு நாள் அவங்க அப்பாட்ட வந்துட்டு, எப்பா எனக்கு அடிக்கடி கோபம் வருது, அதை வந்துட்டு நான் கட்டுப்படுத்தணும், யாருக்கு மேலேயும் அதிகமாக கோவப்படக்கூடாது, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த பையன் வந்துட்டு அவங்க தந்தையிடம் வந்து கேட்குறாப்புல. அதற்கு அவங்க அப்பா வந்துட்டு ஒன்று சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சுத்தியிலையும் ஒரு பை நிறையா ஆணியையும் கொடுத்துறாப்புல. கொடுத்துட்டு அந்த ஆணியை வந்துட்டு உனக்கு எப்பையெல்லாம் கோபம் வருதோ அப்பையெல்லாம் வந்துட்டு இந்த ஆணியை எடுத்து இந்த செவத்தில் அரை அப்படின்னு அரைஞ்சு வை அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே வந்துட்டு சரி அப்படின்னு அவர் பையனும் சொல்லிட்டு, அவருக்கு கோபம் வரும்பொழுது தான் வந்துட்டு அந்த ஆணியை எடுத்து அந்த அவருடைய வீட்டில் உள்ள செவத்தில் வந்து அரைகிறாப்புல. முதல் நாளில் ஒரு பத்து அரைகிறாப்புல, அதுக்கடுத்த நாள் ஒரு எட்டு ஒம்பது அப்படின்னு படிப்படியாக வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியில் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆணி அரைஞ்சிட்டாப்புல. அரையும் போது சொல்ற அரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறாப்புல அப்பாட்ட, அப்பா எனக்கு இப்போ எல்லாம் வந்துட்டு அதிகமாக கோபம்லாம் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சுப்பா அப்படின்னு அந்த பையன் வந்துட்டு அவ தந்தைகிட்ட வந்து சொல்கிறாப்புல. சொன்னதும் அவ தந்தை வந்துட்டு என்ன சொல்கிறாப்புன்னா, நீ ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆணி அரைஞ்சியோ அத்தனை ஆணியையும் ஒவ்வொரு நாளும் அரைஞ்சு அரைஞ்ச ஆணியை பூரா பிடுங்கி எடு அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே வந்துட்டு அந்த பையனும் வந்துட்டு தான் அரைஞ்ச ஆணியை பூராத்தையுமே வந்துட்டு வெளியே எடுத்துடுறாப்புல. வெளியே எடுத்தா அந்த ஆணி அரைஞ்ச இடம் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு ஓட்டை ஓட்டையாக இருந்திருக்கு, துளைகள் இருந்திருக்கு. கடைசியில் அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, நீ அரைஞ்ச ஆணியை பூரா புடுங்கிட்ட, ஆனால் அந்த செவத்தில் இருக்கிற ஓட்டையை யார் மறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தவங்க மேலே படக்கூடிய கோபங்களையும் இதுலையும் வந்துட்டு கட்டுப்படுத்தணும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு வார்த்தையை சொல்லியாச்சுன்னா அந்த வார்த்தையை வந்துட்டு திரும்ப பெறவே முடியாது. அதனால் கோபத்தை வந்துட்டு குறைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கோவப்பட்டு ஒரு ஒருத்தவங்க மேலே நம்ம சொல்லும் போது அந்த வார்த்தைகள் வந்துட்டு அவங்களுடைய ஆழ் மனதில் வந்துட்டு எப்பயுமே அழியவே அழியாது. என்றைக்கா இருந்தாலும் அதை வந்துட்டு அவங்க மனசில் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ஒவ்வொருத்தங்கிட்டையும் வந்து வார்த்தையை விடும்போது பார்த்து வார்த்தை விடணும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.